ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா தேங்காய் பர்பி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தேங்காய் பர்பி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. தேங்காய் இதில் 1.25 கப்பு இந்த கப்பில் எடுத்திருக்கேன். தேங்காவை துருவிட்டு அதை மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பின்னாடி இருக்க அந்த கருப்பு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக ஒயிட்டாக இருந்தாலும் தேங்காய் பர்பி செஞ்சதுக்கப்புறம் ஒயிட்டாக இருக்கும். இது 2 தேங்காய் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தேங்காய். சர்க்கரை அரை கப்பு, இதில் 1.25 கப்பு தேங்காய் துருவல், அரை கப்பு சர்க்கரை, நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. நெய் வந்து வாசனைக்காக சேர்க்குறோம். ஏலக்காய் ஒரு 3. இதை வந்து ஏலக்காய் பொடி இருந்தால் சேர்த்துக்கலாம், நம்மகிட்ட ஏலக்காய் பொடி இல்லை, அதனால் இதை வந்து சர்க்கரையில் கொஞ்சமாக மிக்சியில் சர்க்கரையும் ஏலக்காவும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏலக்காய் இது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். நெய் நல்லா சூடானது இந்த தேங்காவை இதில் சேர்த்துருவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பருப்பி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இருக்கக்கூடாது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. பாருங்க, நெய் சேர்த்து அந்த தேங்காய் வறுக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. சாஃப்ட்டும் கொடுக்கும் இந்த நெய் சேர்த்து பண்ணும் போது. நிறம் எதுவும் மாறாமல் வறுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் அந்த வறுத்ததை கண்டுபிடிக்கிறதுக்காக லாஸ்ட்டில் அந்த உதிரி உதிரியாக வரும், நமக்கே தெரியும். தேங்காய் இருந்தால் போதுங்க, உடனே தேங்காய் பருப்பி செஞ்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க தேங்காவை. பச்சை வாசனையும் போயிருச்சு. நெய்யில் வறுத்ததுனால வாசம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. பாருங்க, வறுத்தது நமக்கே தெரியுது, நல்லா உதிரி உதிரியாக விழுது. போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றி எடுத்துருவோம். அதுலேயே இருந்தால் தேங்காய் இது வந்து கருப்பாயிரும். இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாங்க.
பாருங்க, எதுவுமே கருகவே இல்லை. இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ சர்க்கரை பாவுக்கு சர்க்கரையை சேர்த்துடலாங்க. அரை கப்பு சர்க்கரை, கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அப்படி இல்லைன்னா சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும், வெயிட் பண்ணுவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஏலக்காவும் சர்க்கரையும் அரைச்சி வச்சுருந்தோம்ல ஏலக்காய் பொடிக்காக, அதை வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுவே ரேஷன் கடை சர்க்கரை அப்படின்னாக்கா 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க, அதில் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாகு பதம் இதில் வந்து ரொம்ப முக்கியங்க. ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இருக்கட்டும். பாருங்க, ஒரு கம்பி பதம் வந்துருச்சு பாகு. இப்போ இதில் வந்து இந்த தேங்காவை வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். பாவு காய்ச்சறது வந்து கரெக்டாக ஒரு கம்பி பதத்திலே எடுக்கணுங்க, இல்லாட்டி முருகிரும். இந்த தேங்காய் பருப்பியும் வந்து ரொம்ப கெட்டியாயிரும். நல்லா இது மாதிரி கிண்டி விடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இல்லை நெய் சேர்த்துருவோம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேணாம். நெய் சேர்த்து பண்ணும்போது அந்த சாஃப்ட்டு, அந்த வாசனை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கடையிலலாம் வாங்காமலே நம்ம வீட்டில் தேங்காய் மட்டும் இருந்தாலே இது மாதிரி செஞ்சிடலாங்க. 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போங்க வாசனையே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த ஸ்டேஜில் ரொம்பவும் கெட்டியாகக்கூடாது, ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது.
இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் நெய் வந்து தடவிக்கோங்க இது மாதிரி. அப்போ தான் தேங்காய் பருப்பி வந்து உடையாமல் வரும். அதுக்காக நல்லா இந்த சைடெலாம் நல்லா தேய்ச்சிக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நெய் இல்லைன்னா. பாருங்க, இந்த மாதிரி சைடெல்லாம் எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த தேங்காய் பருப்பி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த பிளேட்டில் மாற்றி எடுத்துருவோம்.
அன்றைக்கி கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி கொட்டி வச்சுட்டு ஒரு பிளேட்டில் நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எவ்வளோ வேணால் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 தேங்காய் தான் போட்டேன். இப்போ இதை வந்து பீஸ் போட்டுருவோம். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஆறிடுச்சுன்னா பீஸ் வராது, கொஞ்சம் கெட்டி ஆயிரும். உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் கட் பண்ணிக்கலாம். இன்னும் வேணால் குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க, அதுக்கப்புறம் வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்குவோம். அப்போ தான் பீஸ் கரெக்டாக வரும். அச்சு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் ஆறுற வரைக்கும். எனக்கு இன்றைக்கி 9 பீஸ் தான் வந்திருக்கு.
அவ்வளோதாங்க, தேங்காய் பர்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு வாரத்தை கூட கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.